ஓம் விக்னேஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் குரோதி வருடம் தை மாதம் மூணாம் தேதி வியாழக்கிழமையான இன்று ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கத்தின் படி திதி நாலு ஆறு காலை வரை திருதியை பின்னர் சதுர்த்தி நட்சத்திரம் ஆயிலே நட்சத்திரம் பதினொன்று பதினாறு காலை வரை பிறகு மகம் யோகம் ஆயுஷ்மான் ஒன்று ஐந்து காலை வரை அதன் பின் கரணம் வனசை மூணு முப்பத்தி ஒன்போது இரவு வரை பிறகு பத்திரை நாலு ஆறு காலை வரை பிறகு பவம் சூளம் தெற்கு பரிகாரம் தைலம் இன்று அமிர்தயோகம் பதினொன்று காலை வரை பிறகு மரண யோகம் இன்றைக்கு நல்ல நேரம் பத்திரிலிருந்து பதினொன்றரை மணி வரை கௌரி நல்ல நேரம் பன்னெண்டரை மணிலேருந்து ஒன்றரை மணி வரை மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை ராகு காலம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை குளிகை ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை யமகண்டம் ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை இன்றைக்கி சந்திராஷ்ட நட்சத்திரம் பூராடம் முத்ராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கரணம் மூணு மணிலேருந்து நாள சூரியோதயம் ஆறு முப்பத்தி நாலுக்கு இன்றைக்கி உழவர் திருநாள் காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாளுடைய ஸ்ரீ ஸ்ரீரங்கம் நம்பெருமான் தலங்களில் திருவாய்மொழி உற்சவ சேவை இன்றைக்கி நடைபெறும் இன்றைக்கி ஆயிலேய நட்சத்திரமும் கூட பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கிரக நிலவரங்கள் படி பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் குரு கடகத்தில் செவ்வாய் கண்ணியில் கேது வர்ச்சகத்தில் தனசில் புதன் மகரத்தில் சூரியன் கும்பத்தில் சனி சுக்கரன் மீனத்தில் ராகு இப்போது இன்றைக்கான தினம் காணும் பொங்கல் அதாவது காணும் பொங்கல்னால் என்ன ஒன்று நம்ம அதிகமாக நினைப்போன்னா வீட்டை விட்டு காணாமல் போயிடணும் அதுதான் நினைப்போம் காணும் பொங்கல்னா வெளியில் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் காணக்கூடிய பொங்கலாக இருக்கும் இன்னைக்கு ஜல்லிக்கட்டு போன்ற விஷயங்களை பண்ணுறது சில இடத்துல அந்த மாதிரி பண்ணுவாங்க சில இடத்துல வெளியில் போவாங்க குடும்பத்தோடு வெளியில் போய் சந்தோஷமாக மகிழ்வுறக்கூடிய நாளுன்னு சொல்லலாம் வேறு உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டுக்கு சென்று மகிழ்ச்சி பகிர்ந்து கொள்ளக்கூடிய பொங்கல் தினமாக இந்த தினம் இருக்கிறது காணும் பொங்கல்ல பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல காணும் பொங்கலை கன்னி பொங்கல் இல்லை கணும் பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம உற்றார் உறவினர் நண்பர்கள் காணக்கூடியதாகவும் பெரியோருடைய ஆசி பெருதக்கூடிய பல்வேறு விளையாட்டு போட்டிகள் நடத்தக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கும் பட்டிமன்றம் உறியடிக்கிறது வழக்கு மரம் ஏறுறது அப்படி வீர சாகசம் அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கு இருக்கும் பெண்களுக்கு முக்கியமான பண்டிகை பொங்கல் பானை வைக்கும்போது அது புது மஞ்சள் கொத்த கட்டி அதனை எடுத்து முதிய தீர்க்க சுமங்களை ஐவர் கையில் கொடுத்து ஆசி பெற்று அதனை கல்லில் இழைத்து பா பாதத்தில் முகத்தில் பூசிக்கொள்வார்கள் அதுதான் இந்த விஷயம் அணுப்படி நாளில் ஒரு வகை நோன் உடன்பிறந்த சகோதரர்களுக்காக பெண்கள் செய்யக்கூடிய நோன்பு உடன்பிறந்த சகோதரர் நலமும் வளமாய் வாழ சகோதரிகள் பிரார்த்திக்கக்கூடிய ஒரு நல்ல தினம் அப்படின்னு சொல்லலாம் இந்த தினத்தை இந்த தினத்தை உங்களுடைய சகோதரிகள் வழிபட அந்த சகோதரர்கள் வாழ்க்கையில் நிம்மதி வளம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடியதான ஒரு முக்கியமான நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம் திரு சந்திரனின் அடிப்படையாக கொண்டு அவர் அவர் ராசி என்ன பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் மேஷ ராசிக்காரங்களை இப்போ லாபத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும் கண்டிப்பாக உத்தியோகத்தில் தொழிலில் நல்ல முன்னேற்றகரமாக சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும் மேஷராசிக்காரங்களுக்கு மிக பொறுமையான நாளாகவும் இன்றைக்கி இருக்கும் நிறைய குடும்பத்தில் சண்டை புணக்கங்கள் இருந்துச்சுன்னா இப்போது சரியாகக்கூடிய நிலை சில பேருக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கலாம் ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இப்போ திசைகள் பொறுத்து உங்களுக்கு பலன் வரும் இன்கேஸ் உங்களுக்கு ராகு திசை சனி திசை அவயோக திசையாக நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா மேஷராசிக்காரங்க பொதுவாகவே ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க அதுதான் ஒரே சொல்யூஷன் அது ஒன்று மேஜராகவே வழிபாடுகளும் இருக்குது அந்த வழிபாடு என்ன விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற ஒரு சில கூற்று இருக்கும் இல்லையா அதுபடி நம்ம மதியம் கொஞ்சம் பயன்படுத்தணும் எது தவறோ அதை செய்யாமல் இருக்கிறதே சனீஸ்வரன் உள்ளே வர முன்னாடியே நீங்கள் பாதுகாத்துக்கொள்கிறது இந்த ஏழரை சனி நோக்கி வர்றதுனால கொஞ்சம் யோசித்து எல்லாமே செயல்படுங்க இன்வெஸ்ட்மெண்ட் யார் கேட்டாலும் கொடுக்கறது பணத்தை விரயம் பண்ணுறது தேவையில்லாத ஆடம்பர செலவுகள் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் உங்களை காப்பாற்ற உங்களாலே முடியாது அந்த மாதிரி மேஷராசிக்காரங்க பொதுவாக ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது ஆனால் இன்றைக்கி லாபத்தை கொடுக்கக்கூடியதாகவும் தொழிலில் நல்ல ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாகவும் சில பேருக்கு இடமாற்றம் அடையக்கூடியதாக குழந்தைங்களால ஒரு சில கவலைகள் ஏற்படப்படுவது இருக்கிறதாகவும் இருக்கும் அதே மாதிரி மனைவி வழியில் ஒரு சில தொந்தரவுகள் அப்படிங்கிறது ஏற்படும் அதனால் கொஞ்சம் அனுசரித்து போங்க அதுதான் வாழ்க்கை அடுத்தவர்களால் ஒரு சில பிணக்கங்கள் வரக்கூடும் மேஷ ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் ஏற்பட நான் கடவுளை வணங்குகின்றேன் நன்றி ரிஷப ராசிக்காரங்க பொறுமை நிதானம் அவசியம் ரொம்ப யோசித்து முடிவெடுங்க ஃபாஸ்ட்டாக முடிவெடுக்காதீங்க எப்போதுமே சிந்தனை முழுக்க உங்களுடைய தொழிலில் தான் இருக்கும் சிவராசிக்காரங்களுக்கு எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தில் தான் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு இது ஒரு நல்ல நாளுன்னு கூட ஆனாலும் சில இடர்பாடுகள் வர்றதுனால தாமதங்கள் வர்றதுனால பொறுமை காக்கிறது ரொம்ப அவசியம் உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் கன்ஃபார்மாக உண்டு இருக்கிற தொழிலை நீங்கள் வேறு லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய காலகட்டமும் வந்துக்கிட்டு இருக்குது அதனால் பதினோராம் இடத்து சனி உங்களுக்கு லாபத்தை தான் கொடுக்க போகுது வர ஃப்யூச்சரில் அதனால் ஆதாயம் ஆனாலும் இடர்பாட நேரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது கடவுளுடைய அருள் எங்களுக்கு இருக்க வேண்டும் என்றால் இன்றைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு அம்பாள் கோயிலுக்கு சென்று வருவது ரொம்ப நல்லது சாய்பாபா பக்தர்களாக இருந்தால் இன்னும் ஒன்று சேமத்தை கொடுக்கும் மிதுன ராசிக்காரங்க ஆக்கப்பூர்வமான பணிகளால் இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும் நிறைய முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இடைநிலையில் ஒரு சில பிரச்சனைகள் வந்து அது முடிவுறக்கூடிய நல்ல நாள் பண பரிவர்த்தனையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் பொருளாதார நிலைப்பாடு அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும் இருந்தாலும் ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரி அப்படி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லது குழந்தைங்களால ஒரு சில சங்கடங்கள் ஏற்படலாம் அதே மாதிரி அவங்களுடைய விஷயங்களை உற்று நோக்கி நீங்கள் செயல்படுறது ரொம்ப நல்லது மனைவி வழியில் ஒரு சில தொந்தரவு இருக்கலாம் மனைவினால் தொந்தரவு இருக்கலாம் மனைவி உடல்நிலை சரியில்லாமல் போகலாம் அதனால் கொஞ்சம் அதில் கவனமாக இருக்கணும் உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் நீங்களும் உங்கள் மனைவி சார்ந்த விஷயங்களில் மிதன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வழிபாடாக கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நல்ல சிவாலயங்களுக்கு சென்று சிவாலயங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இன்றைக்கி சிவாலயத்துக்கு போயிட்டு நல்ல ஒரு பிராப்தமாக பக்கத்தில் இருக்கிற அந்த சிவாலயத்துக்கு போய் தீபம் ஏற்றி வழிபடணும் பெருமாளை வழிபடுறதும் ரொம்ப ஏற்றத்தை இன்றைக்கி கொடுத்தே ஆகும் கடவுளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன் நன்றி கடகராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள் எடுக்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாகவும் ஆசைகள் நிறைவேறக்கூடியதாகவும் இருக்கு அஷ்டமசனினால் படாத பாடு பட்டு கொண்டிருந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அது மறைவு பெறக்கூடிய ராசியாக மறைவு பெறக்கூடிய ஒரு பிரச்சனையாக இப்போ ஒரு இருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு முழுவதுமான நாளாக இன்னைக்கு இருக்கு மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது அதை நோக்கிய பயணிப்பீர்கள் நன்மைகள் அதிக அளவில் நடக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நல்ல நாள் முயற்சிகள் ஆகும் வெற்றிகள் பெறக்கூடியதாகும் பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு ஸ்தலங்களான அந்த குருஸ்தலம்னா சிவன் காலையில் உள்ள தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வர திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் நல்ல பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் கடவுளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன் சிம்மராசிக்காரங்க போட்டி பொறாமை அப்படிங்கிறது உங்களுக்கு மேலே அதிகமாக இருக்கும் பிரச்சனைகள் இருந்து விடுபட்டு வர்றதுக்கு நீங்கள் நிறைய முயற்சிகளை எடுப்பீங்க சிம்மராசிக்காரங்க அஷ்டமசனியை நோக்கி இருக்கிறதுனால வண்டி வாகனத்தில் எல்லாத்துலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும் திசாபூத்தி என்ன இருக்குதுன்னு செக் பண்ணிக்கிங்க ஒருவேளை சனி திசை அவயோக திசை ஏதாவது நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும் அதனால் என்ன திசாபூர்த்தி இருக்குதுன்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த முடிவை எடுங்க நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி கண்டிப்பாக இருக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி பெருமாளை பெருமாளை வழிபடுறதும் அதே மாதிரி வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபடுறதுனால திருமணம் போன்ற வைபவங்கள் ஏற்படக்கூடிய ஸ்தான பிராப்தம் உண்டாகும் கடவுளுடைய அருள் உங்களை கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன் நன்றி கன்னிராசிக்காரங்க முயற்சிகள் யாவும் வெற்றி பெறக்கூடியதாகவும் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக இருக்கும் அனைத்து துறையிலுமே உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் பாராட்டத்தக்க வகையில் இருக்கும் மிகப்பெரிய உயர்வை நோக்கி இன்று செயல்படுவீர்கள் அனைத்து வகையான ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உருவாகியே கொடுக்கும் அப்படிங்கிறது மாற்று இல்லை உங்களுடைய முயற்சி கூலி தரும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நடக்கும் அதே மாதிரி உங்களுடைய கவனங்கள் எல்லாமே உங்கள் சொத்து சுகங்கள் அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்கணும் டாக்குமெண்டேஷன்ஸ் இதில் கவனமாக இருக்கணும் பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வந்தாலும் அதை முறியடிக்கக்கூடிய திறனை படைத்தீர்கள் திறனை வைத்திருப்பீர்கள் அனைத்து விடாமுயற்சிகளும் உங்கள் வெற்றிகளை இன்னைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம் இன்னைக்கு வழிபாடாக பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் துலாம் ராசிக்காரங்க உழைப்பு உயர்வு அப்படிங்கிறது தான் உங்களுடைய தாற்பயம் அதை தாண்டி எதையுமே யோசிக்க மாட்டீங்க துலாம் ராசிக்காரங்க கரெக்டாக ஜட்ஜ் பண்ணக்கூடியவங்க அவங்க எல்லாமே ஒரு நல்ல நிலைமையில் இருப்பாங்க கடின உழைப்புக்கு பேர் போனவங்க அதன் மூலியமாக பொருளீட்டக்கூடிய லாபம் ஈட்டக்கூடியவர்கள் ரொம்ப மிகுந்த ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நல்ல உன்னதமான ஒரு நாளாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்குது துலாம் ராசி மிகப்பெரிய வெற்றியை பெற பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு இன்னைக்கு சென்று வழிபட வெற்றிகள் அதிகமாகும் கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அனைத்து துறையில் இருக்கிறவங்களும் உங்களுடைய திறமைகள் பழிச்சிடக்கூடிய நாளாகவும் செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய நாளாக சொல் செயல் அப்படிங்கிறதுல சொல்வாக்கும் செல்வாக்கும் உடையவராகவும் கண்டிப்பாக உருவாகும் அனைத்து வெற்றிகளும் பெறுவதற்கு முக்கிய விஷயங்களில் நீங்கள் யோசித்து செயல்படுறது ரொம்ப நல்லது மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு வெற்றி பெறுவதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு செல்லலாம் சிவாலயங்களுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபட உங்களுக்கு திருமண தடை அப்படிங்கிறது நீங்கும் பொருளாதார தடை அப்படிங்கிறதுலாம் நீங்கும் கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன் தனுசு ராசிக்காரங்க இன்னைக்கு சந்திராஷ்டம பூராட உத்திராட நட்சத்திரம் அதனால் கொஞ்சம் இந்த நட்சத்திரத்துக்காரங்க கவனமாக இருக்கணும் புதிய முடிவுகள் எடுக்க வேண்டாம் புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம் மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் வெற்றிகளை பெறக்கூடியதாகவும் இருக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருந்தாலும் சில சில விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் வண்டி வாகனத்தில் தாயார் உடல்நிலையில் அப்படிங்கிறதெல்லாம் கவனமாக இருக்கணும் அதேமாதிரி தந்தை வழி உறவுனால ஒரு சில பிணக்கங்கள் ஏற்படும் அதெல்லாம் கொஞ்சம் சரியாக கூடிய நாளாகவும் இன்றைக்கி இருக்கும் ஆனாலும் கொஞ்சம் கவனமாக அவங்க பேச்சுவார்த்தையை நடத்திக்கிங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி விநாயகர் வழிபாடும் பக்கத்தில் இருக்க தட்சிணாமூர்த்தி ஆலயங்களுக்கு இன்றைக்கி சென்று வழிபட திருமண தடை மற்றும் பொருளாதார தடை ஃபினான்சியலு ரொம்ப வெறுப்பாக இருக்குங்க அப்படின்றவங்களாம் இந்த நாளை பயன்படுத்தி குருஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் மகர ராசிக்காரங்க கழிப்பு அதாவது மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும் குடும்பத்துடன் மகிழ்வீர்கள் உற்றார் உறவினர் வருகையினால் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பெருமையை கொடுக்கும் செல்வாக்கை கொடுக்கும் மதிப்பு மரியாதையை கொடுக்கும் வெற்றிகளை அதிகரிக்கும் இதுவே மகர ராசிக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கு செல்றதும் சிவாலயத்துக்கு போயிட்டு குரு தட்சிணாமூர்த்தி வழிபடும் போது திருமண தடை நீங்கும் குழந்தை பாக்கிய தடை நீங்கும் அதே மாதிரி சொத்து சுகங்கள் சேரும் பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது அதிகரிக்கும் கும்ப ராசிக்காரங்களுக்கு சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறது இன்னைக்கு உண்டாகும் லக்ஷுரீஸ் பாயிண்ட்ல இருப்பீங்க நிறைய பேர்த்துக்கு வீடு மனை யோகம் அப்படிங்கிறது ஏற்படும் ஆடை ஆபரணங்கள் ஏற்படும் நிறைய பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீர்கள் மாற்றங்கள் ஒன்றே ஒன்று மாறாதது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க அந்த மாற்றங்களை நோக்கி நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கும் போது நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப அனுகூலமான நல்ல பலன்கள் ஏற்படும் கும்பராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துக்கின்றேன் நன்றி மீன ராசிக்காரங்க தங்கு தடைகள் அதிகமாகவும் தடை தாமதங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க நிறைய விஷயங்கள் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும் உங்களுடைய உற்றார் உறவினர் வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் இன்னைக்கு சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க தடைப்பட்ட அனைத்து காரியங்களிலும் ஒரு சில பிரச்சனைகளுக்கு பிறகு சரியாகும் உங்களுடைய தசாபூத்திகள் என்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க ஒருவேளை கேது திசை புதன் திசை இந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்தது தான் கொஞ்சம் கவனமாக இருங்க முப்பது வயசுக்குள்ளே இருக்கிற ஏழரை சனி உள்ள ஆட்கள் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும் முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா இந்த மார்ச் இருபத்தி ஒம்போதுலேருந்து மே பதினெட்டு வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க ஏன்னா சனி ராகுவோடைய சேர்க்கை ஆறு கிரக சேர்க்கையும் ஒரு மூணு நாள் நடக்குது அந்த நாளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன் நன்றி அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பல்